என் கைகள் பாவங்கள் செய்திட்டால் தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே. என் கைகள் பாவங்கள் செய்திட்டால் தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே. தீய வழியில் என் கால்கள் சென்றால் தம் காலின் காயங்கள் பார்க்கின்றாரே. தீய வழியில் என் கால்கள் சென்றால் தம் காலின் காயங்கள் பார்க்கின்றாரே. சிலுவை நாதர் இயேசுவின்.
இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். மனிதன் எப்பொழுது தனக்கு தீமை செய்தவர்களை மன்னித்ததுண்டு? இது ஒரு ஆச்சரியமான கேள்வி. காரணம், இது மனிதனுடைய சுபாவமே இல்லை. பாவத்தின் காரணம் யாரையும் மன்னிக்க கூடாதபடிக்கு மனிதனுடைய சுபாவம் மாறிவிட்டது. மேலும் குற்றமற்றவர்களை குற்றவாளிகளாக தீர்க்கவும் அஞ்சமாட்டான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து குற்றமற்ற மாசற்றவராய் இருந்தும் கூட மனிதர்கள் அவர் மேல் பொய்யான குற்றத்தை சுமத்தினார்கள். ஆனாலும் கூட அதே மனிதர்களின் நியாய சாசனத்தின் அடிப்படையில் குற்றமற்றவராய் காணப்பட்டார். அப்படி இருந்தும் கூட அவரை சிலுவையில் அறைந்தார்கள். காரணம், அவர் குற்றமற்ற மாசற்றவராய் இருந்தும் கூட மனுக்குலத்தின் பாவ பாரத்தை தன்மேல் ஏற்றுக்கொண்டு சிலுவையில் பலியாக வேண்டியதாய் இருந்தது. யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் ரட்சிப்படைந்து பாவ மன்னிப்பு பெற்று ஆண்டவர் அவர்களுடைய குற்றங்களை மூடும்படிக்கு அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவிக்கிறார். பிரியமானவர்களே, நீங்களும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைத்து ரட்சிப்படைய வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.